80 வயசு ஆயிருச்சு.
சொப்பன சுந்தரி.
அடேங்கப்பா, ஆல்ரவுண்ட். வணக்கண்ணே. அப்புறம் என்ன மிருதங்கக்காரங்களே, என்ன என்னங்க நொன்னாங்க முதல்ல கேள்விப்பட்டேன்ல, அட்டியெல்லாம் சூப்பரா அடிக்கிறியாமே முதல்ல. அதனால வந்தவங்க ஆட்டத்தை ஆடமா போட மாட்டேங்கிறேன். ஆடுகாலி அடிக்கிறதெல்லாம் தாளத்தை போட்டெல்லாம் கிளியணும், இங்க கிளியணும்.
என்ன டான்ஸ்? ஒண்ணு இல்லன்னா உனக்கு என்னன்னு கேட்கிறேன்.
அட்டை கருத்து எவ்வளவு பேசாத முதல்ல.
சரி விடு.
நீ செவனு பெட்டி வாசிக்கிறதுக்கு பப்பன் போடாதான்.
டான்ஸ் யாரு போடுறது?
கர்மமியா கர்மமியா. அண்ணே ஏத்துக்கிறேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், நீங்க தான் வந்து போடணும்.
உன் புருஷன் என்ன பண்ணுவேன்?
அவர் திண்ணையில படுத்திருப்பார்.
நான் சொல்றது மைசூரை சொல்றேன். ரொம்ப
சரி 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 சரி, கோவப்படாத கோவப்படாத.
ஆரம்பிச்சோமா? மாமா சுதி எப்படி மாமா?
ஆரம்பிச்சு 1.5 மணி நேரம் ஆச்சு. என்னவா எப்போதுமே நீ தான் பிடிப்ப.
சுதி சுதி எப்படி மாமா? ஏய் ஏய் நீ போய பாருங்க. எனக்கு மேலும் அந்த தாளம்
அடிக்க மேல அடிக்க தாளம் இதுதான் நாடகம்.
எதுக்கு வேணாம் அதிக
எனக்கு மேல அடிக்க தாளம் இதுதான் நாடகம் ஆரம்பம். ஆமாடி சொல்லிப்புட, ஆமாடி சொல்லிப்புட, ஆமாடி சொல்லிப்புட. மூணு முடிச்சு ஒரு ரூபாய் மறந்துட்டு போன சொல்லிப்புட.
ஒரு புள்ள என்ன பத்தி
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கவே கிறுக்கு புள்ள. உத்தமதா வாழ்ந்து வந்த தப்பு தப்பா ஏதுமிட. நீங்க சொன்ன பாக்கியதா, நீங்க சொன்ன பாக்கியதா.
மாட்டேன்.
என்னோட ஆசை மாமாடி என்ன
ஆமா ஆமா
சொல்லிப்பிடு.
அந்த குணம் போனதிலே அந்த
காஞ்சிபுரம் போனதிலே இந்த காமாட்சியே கண்டதிலே பத்தினியே பார்த்ததிலே பத்தினியே பார்த்ததிலே
என்னோட காசை பொண்ணோட பேச
கோமாளி என்ன வேணும்?
எப்படியா உனக்கு ஈக்குவலா வரணும்?
சூப்பர்மா. ஆனா இருக்க இருக்க என்னமா தெரியல. ஆப்பா ஜெயிசுக்கு போய்
ஏய், ரொம்ப பேசுனா மண்டைய உடச்சு விடுவேன் ஜாக்கிரதை.
நீ மண்டையை உடைச்சா அப்புறம் அண்ணன் ஏதாச்சும் உடைச்சிட்டு போயிடுவார்.
அத்தை கருத்து. நீ எனக்கு என்ன வேணும் முதல்ல? நீ எனக்கு தாய் மாமா வேணும்.
என்னமா?
ஒரு அக்கா மகளை அப்படி கேவலப்படுத்துறிய, சோத்த உப்பு பார்த்தா திங்கிற முதல்ல மானகட்ட மாட்டா.
ஆமா. இல்ல இல்ல நீ என்ன பியவா போட்டுங்க
நீ தான் அதெல்லாம் வாங்கன்னு சொன்ன. அதனால போட்டின்னு ஆரம்பிச்சாச்சு.
போட்டியா?
இந்த அதெல்லாம் இல்ல பசுமா இருப்பாங்க.
சரி.
ரெண்டு நாளா சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ஏமா
ஆமா, வந்த மாதிரி ஆட்டத்தாருமே போட மாட்டேன்.
உடம்புக்கு முடியாத போது உனக்கு ஆள செய்வாக்கல என்ன பேச்சு பேசுற?
ஏய், இந்த ஆளு வாயில எதையாவது வச்சு அமுக்கலாம் முதல்ல. காரமா பிடிச்சாங்க.
ரெண்டு நாள்
போட்டின்னு ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த போட்டியில நான் ஜெயிச்சு நீங்க 4 பேர் தோத்து போயிட்டீங்கன்னா நீங்க 4 பேரும் எனக்கு அடிமை என்று எழுதி கொடுக்க வேண்டும்.
தோத்து போயிட்டா ஓகே.
நீங்க ஜெயிச்சு நான் தோத்து போயிட்டேன்னா
எங்க நாலு பேத்துக்கு நீ வப்பாட்டியாக ஆகணும்.
பப்பாட்டி எல்லாம் வேண்டாப்பா முதல்ல.
என் பொண்டாட்டியெல்லாம் இருக்கு.
ஏய், பப்பாட்டிக்கு பொண்டாட்டிக்கு என்ன வித்தியாசம் முதல்ல?
என்னமா வப்பாட்டினா அப்பப்ப போகலாம் வரலாம்.
என்ன வித்தியாசம்? பொண்டாட்டினா அந்த ஆஃப் பண்ணிட்டாரு பாரு.
பொண்டா
நீ பேசுற வசனம் அவருக்கே பிடிக்கிற முதல்ல. அதனால போட்டி தயாரா?
என்னம்மா டான்ஸ்
ஆனா ஆள் ரெண்டு மிருதங்கமே ஈக்குவலா அடிக்கிறா பத்தியில ஒருத்தவங்க ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாங்க.
அப்படித்தான் இருக்கானு.
ஆமா.
அதோட மிஞ்சிட்டார் தாளக்கார் கம்மாக்கார ஓரத்தில அக்கா மக்கா என்ன நடனா என்ன நடனா.
என்ன
அதனால ஆரம்பிச்சிருமாங்க. பிரகாஷ் வாய திறந்த வாயில பழம்
வாய தரணும்.
சிங்கினா சிங்கியாட்டி
சிரித்தா நெத்தி அடி பந்தி சிங்கிதா சிங்கி அடி சிரித்தா நெத்தி அடி பந்தி குலுக்கி வந்தா கும்மி அடி.
இல்ல வேணாம்.
அப்புறம் துர்ராசு எப்பதான் நம்மள வெளியே விடுவியாரே உட்காந்துக்கிறதையா?
ஏனே எங்க
யாரா அந்த பெட்டாய் எங்கயா இவ்வளவு நேரம் போட்டி வருகிறதால யாரா அந்த பொம்பளை பிள்ளை?
பொம்பளை பிள்ளைய கேக்குறீங்களா?
வசனத்தை பத்தியா? நாலு பேரும் தோத்து போய்க்கிறா இவளுக்கு அடிமையா?
ஆமா, அது சொல்றதெல்லாம் நாங்க செய்யணும்.
உண்மைதானே?
ஆமா,
அது சரி. ஆனா இவங்க ஜெயிச்சுட்டானா நீங்க நாலு பேரு அப்படியா?
நாங்க சொல்லும் போதும் அது செய்யணும்.
ஆனா இன்னைக்கு நீங்க நாலு பேரும் உங்களுக்கு அடிமை. இவங்க ஜெயிச்சுட்டானா நீங்க நாலு பேரும் புருஷன், அப்படித்தானே? அஞ்சு பேரா சேர்த்துக்க, என்னையும் சேர்த்து நான் தான் வந்து காப்பாத்திருக்கேன் இன்னைக்கு.
சரி சரி சரி.
ஆமா, என்ன நிலைய பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
வணக்கம் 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 சொல்ல வாங்க பெட்டன்னு சொன்னீங்க, யாரும் சொன்னீங்க?
வணக்கம் சொன்னேன். நாலு வணக்கம் தான் சொன்னேன், உங்களை தான் சொன்னேன்.
நான் உங்களை வாங்க பொட்டாங்கிறேன், பொட்டாங்கிறேன் உங்களை.
வாங்க. யாரு என்னைய போய் பொட்டங்கிறிய நீ?
அப்ப என்னைய வந்து வாமா பெட்டாங்கிறீங்க.
இருமா பொட்டங்கிரி என்ன முன்ன பின்னாடி என்ன ஏதோ வந்து வந்தியா நீ?
ஒரு பொம்பளை பிள்ளை வாமா பெட்டங்கிற நீ என்ன முன்னுக்குள்ள பாத்துருக்கீங்க.
முதல்ல நீ மரியாதையா பேசணும்.
உனக்கு மரியாதை கொடுக்கணும் அவசியம் எனக்கு கிடையாது.
எல்லாத்தையும் பேசுற மாதிரி என்ன பேசாத நீ.
எல்லாத்தையும் ஓட்ட வெட்டு ஓட்ட நீ என்கிட்ட ஓட்டாத.
பெரிய பருப்பா நீ பொட்டே அடிச்சு போய் அடிச்சு
நீ பெரிய துடுப்ப இங்க குடும்ப உனக்கு கிண்ணி யாரா பேர ஜாக்கிரதை.
உனக்கு எங்க விட்டா எங்க முடியும் எனக்கு தெரியும். நீ
ஏறு விடுமே உங்க நாரி செத்து போயிருவாரு.
ஓங்கி விச்சார உட்கார்ந்து 3 மாசம் ஆகும் பாத்துக்கிறீங்க.
குன்னக்குள்ள குன்னக்குடி ஜாக்கிரதை.
யாரு நீ? ஜவாலு நீ நினைச்சாலும் ஓட்டாலும் சரி ஒண்ணும் செய்ய முடியாது.
நீ இல்ல மொப்ப வந்தாலும் என்னைய சமாளிக்க முடியாது.
என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
நீ என்ன பெரிய பருப்ப ஏ எப்பாட்டியா முதல்ல ஏன் என்ன பண்ணுவ?
என்ன பேச்சு? கருப்பா இருப்பான்னு பேசப்படாது, கருப்பா இருப்பான்னு பேசப்படாது. பொம்பளை போதான் நாம அடக்கி பேசி சொல்றோம். நீ
ஆம்பளை போல கடமை கண்ணை கட்டுப்பாடோட பேசிய எங்கிட்ட அடங்கி போன எனக்கு அவசியம் கிடையாது.
உண்ட அடக்கி பேச எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஜான் பிள்ளை, ஆண் பிள்ளை மாப்பிள்ளை தெரிஞ்சதுல இந்த ஜானிலே நீ நாளைக்கு செத்தே போயிருவ நீ.
ஜான வச்சுதான் உழைக்க மரியாதை. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. அதை பத்தி நீங்களே படாத, நான் சொல்ல முதல்ல உனக்கு முதல்ல ஜானம் இருக்க போல, ஜானம் இருக்க போல என்ன கரகத்துக்கு நான் பாக்குறேன்?
ஏ என்னன்னு கேட்கிறேன். இருமா வந்தேன் எனக்கு இல்லை. நீ வந்து பாத்தியா நீ? அப்புறம் என்ன மைசூருக்கு நீ பேச கேட்கிறேன்.
வாய் பதன கை பதன பத்து உனக்கு உங்க விட்டு உனக்கு நானே புண்டு கூட போயிடுறேன்.
பிரஜாபதி பதினாம தெரிஞ்சுக்கிறது. ஆனா செல்வி நான் உனக்கு மாத்தாவுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிருக்கேன்.
உனக்கு வக்கீல ஆப்ப உன் குடும்பமே குண்டியா தூக்கிட்டு போய் தாக்குறாங்க.
உனக்கு எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
உனக்கு இன்னைக்கு சின்ன தண்ணியை போட்டு பூ வச்சு பொட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இருமா வர்றேன்.
நீ என்ன பண்ண போற?
பேச்சுக்கு பேசக்கூடாது, லோலோன்னு பேசக்கூடாது, அறிவில்லை உங்க பேசக்கூடாது.
என்ன பண்ணுவ முதல்ல? என்ன பேச்சு பேச்சு முதல்ல மோட்ட பானைக்கு ஒரு நண்டு விட்ட மாதிரி நீ லொட லொட பேசுற நிப்பாட்டிய.
சரி, நீ என்னதான் பண்ணிவிடுவ?
நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
நான் ஆம்பளை, அதனாலதான் உன்னை அடக்கி பேசிட்டு வரேன்.
நான் பொம்பளை மாப்பிள்ள. அதனாலதான் நான் உன்னை அடங்கி போட்டுறேன்.
உலகத்தில் ஆண் தான் வருகிறவன் நான் தாண்டி மேலே.
உலகத்துல சிறந்த பெண்கள் தாய நான் தான் மாப்பிள்ள மேல.
அம்மா ஊர்ல மேல நீ இருப்ப, என் ஊர்ல நான் தான் மேல.
அப்படி சொல்லாது.
என்ன?
காலம் கலிகாலம் ஆகிட்டு இருக்கு.
ஓஹோ,
நீங்க மேலேயே இருந்து என்ன பண்றீங்க?
சரி,
ஒரு நாளைக்கு எங்களை மேல விட்டு பாருங்க, என்னென்ன சோழி பாக்குறோம்னு அனைத்து எங்களுக்கு தெரியும்.
அடேங்கப்பா, இங்க வாரு.
என்ன
இது என்ன கைதட்டி? என்ன என்ன கைதட்டு? அந்த உள்ள என்ன வச்சுக்கிட்டு உன் போட்டோ உனக்கு ஒண்ணும் புரியாம தட்டுறிய.
உன் வர்க்கத்தை நீ பேசாத, உன் வர்க்கத்தை நீ தப்பா பேசாத.
இருவர்ற அது ஏன் இருக்காது.
ஆமா,
அவங்க மேல விடாம அவங்க என்னமோ செஞ்சு கிழிச்சு போடுவாங்க.
உன் வர்க்கம் தான் கை தட்டினால பத்தியா?
இந்த வாரமா நீ தப்பா பேசுற.
என்ன என்ன என்ன
அவர் என்ன எடுத்து தட்டா தெரியுமா? இந்த மூதேவினா உருப்படாத ஓடு இருக்கு. ஆம்பளை நம்ம தான் மேல இருப்போம், இது என்ன மேல இருக்குன்னு
மூதேவி கீழே வாய வச்சு வச்சு போடுவேன்.
இருவர்ற என்ன ஆம்பளைக்கு மேல இருந்து நீ என்ன நீ என்ன?
என்ன நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஓஹோ,
பாரு கேள்விப்பட்டிருக்க.
பாடி இருக்காங்க.
என்னைக்குமே நாங்க தான் மேல. ஒரு குடும்பத்தை ஆக்கவும் நினைப்போம், நாங்க நினைச்சோம் 5 நிமிஷம் அழிக்கவும் நினைப்போம்.
இருமா, சரி,
ஜாக்கிரதையா பேசு.
இப்ப நீ சரியா பண்ண வச்சியா?
என்ன?
ஆவதும் பெண்ணாலே, மனிதன் அழிவதும் பெண்ணாலே, சால்வதும் பெண்ணாலே, அவனே சாவதும் பெண்ணாலே.
ஆமா தெரியுதுல? ஆமா
எல்லாருமே உங்களாலதான் நாங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீ தெரிஞ்சுக்க. இந்த உலகத்துல யாராவது இன்னைக்கு ஆம்பளைக்காக நீங்க யாராவது தாடி வச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்கீங்களா?
கிடையாதுல.
எங்களுக்காக நீங்க யாராவது மருந்து குடிச்சு கிடையாதுமா.
ஏன் வச்சிரியன்னு கேக்குறேன். ஏன்
நாங்க வந்து எப்பவுமே பொம்பளைக்கு மரியாதை கொடுக்குறோமா? நாங்க
நாங்க என்னைக்குமே ஆணியத்துக்கு மரியாதை கொடுக்குறவங்க.
எந்த மரியாதை நீ கொடுக்குற?
நீ என்ன மரியாதை கொடுக்குற? நீ என்ன மரியாதை கொடுக்குற?
இருமா, அப்படி பேசாதன்னு சொல்லிட்டேன்.
நீ அப்படி பேசாத.
பேசி பேசி என்ன பேசக்கூடாது.
பேசும்போது மண்டை வச்சு போயிருமா.
நான் எதை வேணாலும் செஞ்சு போயிடுவேன்.
அத்த தரத்திலேயே ஆம்பளை பேசுனா நாங்கள் பேசுற உலகத்தை அனைத்து சரித்திரத்தை உண்டாக்குவோம்.
நீ பேசாத, அவ்வளவு கருத்துருங்க. நீங்க என்ன சத்தியம் படிச்சிருக்க?
நீ என்ன பண்ணுவ முதல்ல?
நாங்க ஆம்பளை விண்வெளி வரைக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன்.
நீ விண்வெளி மட்டும்தான் போவ.